வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jamuna. என்னுடைய காணொலியை முதன் முதலாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை அமர்த்தவும், உங்கள் உறவுகள் நண்பருக்கும் இதை ஷேர் பண்ணி விடவும். என்னுடைய காணொலிக்கு நீங்கள் தொடர்ச்சியாக ஆதரவு தருகின்றமைக்கு மிக்க மிக்க நன்றி. நிறைய கமெண்ட்ஸ்கள் வந்து கொண்டிருக்கிறது, நிறைய ஃபோன் அடிச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மிக்க மிக்க நன்றி. இப்போ நாங்கள் எங்களுடைய சாதனைகளும் அவர்களுடைய பின்னணிகளை பற்றி நாங்கள் வச்சிருக்கின்றேன். அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு நான் ஒரு மிகுதியான டாப்பிக்கை கொண்டு போகலாம் இருக்கிறேன். பெண்கள் எஜுகேஷன் ரீதியாக அவர்களுடைய மாற்றங்கள் அவர்களுக்கு மா மாற்றப்படுகிறது. பெண்கள் எடி கல்வி ரீதியான சிறு சிறு மாற்றங்களை ஏற்படுத்தி கல்வி ரீதியாக முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அவைக்கு வேலைக்குரிய ரைட்ஸும் கிடைக்கின்றது. வேலைக்கு அங்கங்கே ஒவ்வொரு குடும்பங்களில் இருந்தும் பெண்கள் வேலைக்கு போகிறதால அப்போ அந்த குடும்பம் குடும்பங்கள் உணரவளிக்கின்றது. ஓகே, பெண்களுடைய பணம், அவர்களுடைய வருமானம் இந்த வீட்டை வரைக்கையும் ஒரு நிரந்தரமான வருமானங்கள் வரைக்கையும் அந்த குடும்பத்தின் பண பண தட்டுப்பாடுகள், பண சம்பந்தமான பிரச்சனைகளை சமநிலைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறாங்க இருப்பதால் பெண்களும் நிறைய பேர் வேலைக்கு போக அனுமதிக்கப்படுகிறார்கள். சில சில வேலைகள் குறிப்பாக சில சில வேலைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அவர்கள் திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் வேலை, தையல் வேலை, அதே மாதிரி தாதி தாதிமார் வேலை, அப்படி சில சில வேலை, ரிசப்ஷனிஸ்ட், அப்படி சில பொறுமையான வேலைகள், சில வேலைகள். ஆனால் அவர்களுடைய அப்பா அப்படி போய் கொண்டிருக்கையும் அவர்கள் எக்கனாமிக் வந்து அவர்களுக்கு வளப்பட தொடங்குகிறது. அவர்களுடைய பணம் வந்து புரள தொடங்குகிறது. இப்போ க பெண்களுடைய கைகளையும் பணம் இருக்க பணம் பெற தொடங்குகிறது. ஏன்னா நிரந்தரமான அவர்களுக்கு வேலைகள் கிடைச்சபடியால். பின்னர் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவர்களுக்கு பவர் வந்து பணம் பெற தொடங்கிட்டு, எஜுகேஷன் பெற தொடங்கிட்டு, கல்வி வந்துட்டுது. அப்போ இங்கே வந்து அவர்களுடைய பவர் வந்து அங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. பவர் எப்படி ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், அந்த குடும்பத்தில் இருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது இவர்களும் அங்கே அதி ஐடியா சொல்கிறார்கள், தங்களோட யோசனைகளை முன்வைக்கிறார்கள். அந்த யோசனைகள் சிலது ஏற்கப்படுகிறது. மற்ற சில பவரும் அதிகாரங்களும் அங்கே அந்த குடும்பத்தில் வருகின்றது. அப்போ இந்த இப்போ குடும்பம் கொஞ்சம் கொஞ்சம் அப்போ எல்லாருமே உணர்கிறார்கள். ஓகே, ஒரு வளம் வளம் வந்து ஒரு மனித வளம் வந்து நாங்கள் ஒரு வளத்தை நாங்கள் முடக்கி வைக்கிறதன் மூலம் அந்த வளத்துடைய சமநிலை கெடப்படுகிறது. அப்படியெல்லாம் எல்லாரும் வேலைக்கு போகலாம், எல்லாரும் படிக்கலாம் என்ற நிலைப்பாடு நாங்கள் எங்களுக்குள்ள வர தொடங்குது. அப்போ இப்போ பெண்களுக்கு தேவையான ஹெல்த்தியான ஃபுட்டுகள் கிடைக்கின்றது, அதே மாதிரி உணவுகள் கிடைக்கின்றது, பாதுகாப்பு கொஞ்சம் கூடுதலாக பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான சொத்துகள் சம்பந்தமான பவரும் இவைக்கு கிடைக்கிறது. அப்போ சொத்து இப்போ இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒரு பெண்களோட பெண்கள் உழைச்சி வாங்குகின்ற சொத்தையோ இல்லாட்டி அவர்களுக்கு சீத சீதனமாக கொடுக்கின்ற சொத்துக்களையோ பெண்களுடைய பேர்லேயே அவையின் பேரண்ட்ஸ்கள் அந்த சொத்துக்களை இவர்களுடைய பேரில் எழுதித்தான் அவர்கள் திருமணம் செய்து கொடுக்குறார்கள். முன்னர் திருமணம் செய்யும் பொழுது ஒரு கணவர் தான் பாதுகாப்புக்கு உரியவன்றபடியால் கணவருடைய பேரில் தான் அந்த வீட்டு சொத்துக்கள் எல்லாம் எழுத எழுதப்பட்டு கொடுக்கப்பட்டது. பின்னர் பே பேர் வருகின்ற காலங்களில் தங்களுடைய பிள்ளையுடைய பேர்லையும் பொம்பளை பிள்ளையுடைய பேரில் எழுதி கொடுக்கறதால அந்த பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்பொழுது அவர்கள் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய தைரியமான சூழ்நிலைக்கு வருகிறார்கள். அதே மாதிரி பாதுகாப்பும் இவர்களுக்கு உறுதிப்படுத்தப்படுது. வெளியில போய் வார பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகிறது. இது எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், பெண்கள் எல்லா துறைகளிலும் பெண்களுடைய படிப்பு, அவர்கள் எல்லா துறைகளிலும் முன்னேறி முன்னேறி அவர்களுடைய படிப்பு அவருடைய பதவிகள் முன்னேற்றப்படும் பொழுது அவர்கள் அதை நிலைநாட்டி கொண்டு வரைக்கையும், இப்போ அரசியலில் பெண்கள் வரைக்கையும், டாக்டராக வரைக்கையும், அதே மாதிரி பெரிய பெரிய பதவிகளுக்கு பெண்கள் வரைக்கையும், அப்போ அவர்கள் அந்த அந்தந்த இடங்கள்ல இருந்து அந்த பெண்களுக்கு இலகுவான சட்டங்களையும் இலகுவான பாதுகாப்பு முறைகளையும் அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். இப்போ டாக்டராக படிக்கிற ஒரு பெண் அந்த பிள்ளை பெண் ஒரு குழந்தை தாய்மை அடையக்கையும் அந்த குழந்தை தாய் எடுக்க வேண்டிய சத்தான உணவுகளையும், இல்லாட்டி ஒரு பெண் பிள்ளைக்கு எந்த நேரங்களில் எந்த காலங்களில் அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சத்தான உணவுகளையும், மற்றது பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு லோயராக படிக்கின்ற ஒரு சட்டத்தனியாக படிக்கின்ற ஒரு பெண் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி கொடுக்க வேணும், குழந்தை திருமணம் குழந்தைகளுக்கான திருமணம் தடை தடை செய்யப்படுகிறது. அப்போ பாலியல் திருமணம் பன்னெண்டு பதினாலு வயசுக்கு உட்ப உட்பட்ட பிள்ளைகளுக்கான திருமணம் பதினா பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட திருமணங்களும் அந்த காலங்களில் செய்யக்கூடாததை நிப்பாட்டப்படுகிறது, தடை செய்யப்படுகிறது. இப்படி பலவிதமான சட்டங்கள் சட்டங்களை அவர்கள் பரிந்துரைக்கிறார்கள், சட்டங்களும் நிறைவேற்றப்படுகின்றது. அதே மாதிரி அப்போ நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படி மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பெண்களுடைய பெண்கள் இன்றைக்கு இன்றைக்கு அவர்களுடைய கால் பதிக்காத இடமும் இல்லை. அவர்கள் அவர்களுடைய வீரங்களும் அவர்களுடைய மன வலிமையும் உடல் வலிமையும் ஒருத்தராலையுமே சொல்ல முடியாது. இப்போ எல்லாருமே எல்லாருமே ஒரு பெண் ஒரு ரெண்டு பேரும் கட்டாயம் உழைக்க வேணுமென்றதையும் ரெண்டு பேர்ட்ட கருத்துக்கள் இந்த குடும்பங்களில் நில ஆமோதிக்கப்பட வேண்டும், அலசி ஆராயப்பட வேண்டும் என்றதை எல்லாருமே ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு சுமூத்தான வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அதுக்கிடையிலையும் ஒவ்வொரு எத்தனை பெண்கள் எப்படியான சாதனைகளை சாதிச்சார்கள் அவங்களுடைய ஒவ்வொரு புக் புக்காக நாங்கள் ஒரு சில சில புக்குகள் சம்பந்தமாக பிறகு நாங்கள் பார்த்து கொண்டு வரைக்கையும் நாங்கள் அந்த புக்குகள் ஒரு ஒரு பெண்கள் சம்பந்தமான வரலாறு, மலை சில ஒரு மலைய பெண்களுடைய வரலாறு, அவையின் வளர்ச்சி, அவைகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், மேலத்தைய பெண்களுடைய வளர்ச்சி, மேலத்தைய பெண்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், அவர்கள் எப்படி மாற்றினார்கள், அவர்கள் எப்படி சமூக மாற்றங்களை உருவாக்கினார்கள், அதே மாதிரி எங்களுடைய தென்கிழக்காசிய பெண்களுடைய மாற்றங்களும் சில நேரங்களில் இந்த மாற்றங்கள் வந்து தேவைகளின் அடிப்படைகளும் மாற்றப்பட்டதுதான். மற்றது சமூகத்தில் உணர் ரீதியான உணர்வு ரீதியான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. மற்றது அவர்களுக்கு பங்குகளை, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வகை பங்குகளை சரியாக செய்ய தொடங்கினார்கள். இப்போ வேலைக்கு எப்படி போய் கொண்டிருந்தாலும் கூட வேலை போனாலும் அவர்கள் வீட்டு வேலையையும் சரியாக கவனித்தார்கள், பிள்ளைகளை சரியாக புறா பராமரித்தார்கள். அதே மாதிரி வீட்டு பொறுப்புகளை சரியாக செய்து கொண்டு வர வந்தார்கள். இப்போ வந்து சரிசமனான ப பங்களிப்பு ரெண்டு பகுதியிலிருந்தும், ஆண்களுடைய பங்களு பகுதியிலிருந்தும் எல்லா குடும்பத்தின் சகல இடத்துல இருந்தும், கணவனுடைய பக்கத்திலேருந்தும் மனைவியுடைய பக்கத்திலேருந்தும் ஒரு வேலைக்கு போகிற பெண்ணுக்கு முழு சப்போர்ட்டுமே கிடைக்கிறது. பிள்ளையை பராமரிக்கிறதோ, இல்லாட்டி வீட்டு வேலைகளோ, சமையலோ, இல்லாட்டி அவைக்கு ஒரு ஓய்வு கிடைக்கிறதோ, எல்லாத்துக்குமே அவர்கள் எல்லோருமே உணர்வு பூர்வமாக உணர்ந்து இந்த மாற்றங்களை ஏற்படுத்தினதுக்கு பிறகு நல்ல மாற்றம் எங்களுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாற்றங்கள் இன்னும் இன்னும் கொஞ்சம் சில சில இடங்கள்ல இன்னும் இப்போ சுதந்திரம்ன்றது, இப்போ எனக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, இன்னும் இப்போ என்னோட நிற்கிற பத்து பேருக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்றதுக்காக உலகமே சுதந்திரம் அடைந்து விட்டது என்று இல்லை. இருந்தாலும் கூட சுதந்திரங்கள் உடைக்கப்பட்டு எல்லா இடம் குச்சி குருமையான ஒழுங்கியல்ல இருக்கிற ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மிகவும் வரவேற்கத்தக்கது என்று கூறிக்கொண்டு இன்னும் திறமையானவர்கள் இருக்கிறார்கள் இந்த சமூகத்தில். இன்னும் எங்களுடைய வளர்ச்சிகள் வர வேணும். இது சம்பந்தமான அந்த புத்தகங்களை நான் எடுத்து உங்களுக்கு தருகிறேன் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Jamuna.